கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த செய்திக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்துபோம் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தர் பேசினார். உன் துக்க நாட்கள் முடிந்துபோம். தேவ பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக அல்லது நீண்ட மாதங்களாக வருடங்களாக வேதனையோடு கண்ணீரோடு துக்கத்தோடு அவமானத்தோடு வாழ்க்கையில் முன் செல்ல முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். சில வேளை கடன் பிரச்சனையினால் நீ சோர்ந்து போயிருக்கலாம், அல்லது பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து வேதனையோடு காணப்படலாம், அல்லது நீண்ட நாட்களாக வியாதியில் படுத்து விடுதலை இல்லாமல் சோர்ந்து போயிருக்கலாம். நீ எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் போயிருக்கலாம். ஒரு காரணத்தினால் நீ வேதனையோடு துக்கத்தோடு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாமல் அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், உன் துக்க நாட்கள் இந்த மாதத்தில் முடிந்து போகிறது. கலங்காதே, திகையாதே, கர்த்தர் உன்னை கரம் தூக்கி எடுப்பார். உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி உன் சூரியனை உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். நீ கர்த்தரை விசுவசி, அற்புதம் உண்டாகும் என்று வேதத்தில் பார்க்கலாம். வேதத்திலிருந்து சில சம்பவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசிக்கிறேன். ஒன்று நாளாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவன் தாய், நான் துக்கத்துடனே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் என்றால் துக்கத்தின் மகன் அல்லது துக்கத்தின் புத்திரன் என்ற பொருள். இவனுக்கு வேறு சகோதரர்கள் இருந்திருக்கிறார்கள். யாபேஸை பற்றி இரத்தின சுருக்கமாக ரெண்டு வசனத்தில் மட்டும் சொல்லப்படுகிறது. அவனுடைய தாயின் துக்கம், அவன் வேதனையோடு அவன் தேவனை தேடினபடியால் அவன் பெற்ற ஆசீர்வாதத்தை பற்றி பார்க்கலாம். ஏன் அவனுக்கு யாபேஸ் என்று பெயர் வைத்தாள் என்று பார்க்கலாம். சில வேளை அவனை பிரசவிக்கும் போது அதிக வேதனையோடு பிரசவித்திருப்பாள், அல்லது யாபேஸை பிரசவிப்பதற்கு முன்னால் இவள் தன் கணவனை இழந்திருக்கலாம், அல்லது அவள் எதிர்பார்த்த காரியம் நடக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது குடும்ப சூழ்நிலையில் வறுமை, பஞ்சம், பட்டினி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவள் இருந்திருக்கலாம். நீயும் என்னை இப்படி துன்பப்படுத்தும்படி வேதனைப்படுத்தும்படி பிறந்தாயே என்று சொல்லி அவனுக்கு துக்கத்தின் மகன் என்று பெயர் வைத்தாள், அதாவது யாபேஸ் என்று பெயர் வைத்தாள் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் சில வேளை அவனுக்கு உணவு கொடுக்கும் போது அவனை பார்க்கும் போதெல்லாம், நீ ஏன் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும்படி பிறந்தாய் என்று சொல்லி அவனை வேதனைப்படுத்தி இருப்பாள். ஆனால் யாபேஸ் ஸ்கூலுக்கு போகும்போது அல்லாவிட்டால் நண்பர்களோடு போகும்போதெல்லாம் அவனை பார்க்கிறவர்கள் எல்லாம் சொல்வார்கள், இதோ துக்கத்தின் மகன் வருகிறான், அவன் நிழல் பட்டால் நம் வீடு சாபமாகிவிடும் என்று அவனை பரிகாசம் பண்ணி அவனை வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி அவனை அனுப்பியிருப்பார்கள். யாபேசின் பெற்றோர்கள் அவனை வெறுக்கும் போது தேவனை அவன் அதிகமாக தேடினான். தன் சகோதரர்களை விட இவன் தேவனிடத்தில் அதிக விசுவாசமும் நம்பிக்கையும் உடையவனாய் இருந்தான். கர்த்தர் அவன் விசுவாசத்தை கனப்படுத்தினார். ஒரு நாள் யாபேஸ் வெளியே வந்து பரலோகத்தின் தேவனை பார்த்து ஒரு விண்ணப்பம் செய்தான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டுதலை தேவன் கேட்டருளினார் என்று வேதத்தில் நாம் பார்க்கலாம். அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். யாபேஸ் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு நிந்தை பாத்திரமாக காணப்பட்டானோ அதே இடத்தில், அதே தேசத்தில், தன் பெற்றோர்கள் நடுவில், தன்னுடைய சகோதரர்கள் நடுவில் தேவனை தேவன் அவனை ஆசீர்வதித்து அவன் எல்லையை பெருகப்படுத்தி அவனை அவனை ஆசீர்வதித்தார். அவன் துக்க நாட்கள் முடிந்து போனது. அவன் தாய் யாபேஸ் ஆசீர்வதிக்கப்பட்டதை பார்த்து, ஐயோ, நான் இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெயர் வைத்து விட்டேனே என்று அவள் வேதனைப்பட்டிருப்பாள். யாபேஸ் எந்த இடத்தில் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு நிந்தை பாத்திரமாக காணப்பட்டானோ அதே இடத்தில் யாபேஸை ஆசீர்வதித்து தேவன் அவன் பெயரை பெருக பண்ணினார். அது மட்டுமல்லாமல் அவன் பெயரில் ஒரு பட்டணத்தையும் தேவன் கொடுத்தார். ஒன்று நாளாகவும் இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்க்கலாம். இனி ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அவள் அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள், அவன் தகப்பனோ அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டாள் என்று பார்க்கிறோம். பெனோனி என்றால் துக்கத்தின் மகன் என்று பொருள். ஆனால் அவன் தகப்பனாகிய யாக்கோபு, மகனே, நீ என்னுடைய கடைசி மகன், நீ துக்கத்தின் மகனாக அல்ல, பென்யமீன், அதாவது வலது கையின் மகன் என்று பெயர் வைத்தாள். ராகேல் அதிக வேதனையோ வேதனையோடு இவனை பெற்றபடியினால் இவனுக்கு பெனா பெனானி என்று துக்கத்தின் மகன் என்றாள். ஆனால் யாக்கோபு ராகேலை பார்த்து, இந்த பெயர் சரியில்லை, இவனுக்கு வேறு பெயர் வைக்கலாம் என்று சொல்லி அவனுக்கு பென்யமீன் என்று பெயர் வைத்தாள். யாக்கோபு பன்னிரண்டு கோத்திரங்களையும் ஆசிர்வதிக்கும் போது ஒரே ஒரு வசனத்தில், நீ பீறுகிற ஓநாய் காலையில் தன் இரையை பட்சிப்பான், மாலையில் தான் கொள்ளையிட்டதை பங்கிடுவான் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனத்தில் பார்க்கலாம். ஆனால் மோசே தேசத்தை பங்கிட்டு கொடுக்கும் போது பென்யமீனை குறித்து, கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாயிருப்பார் என்று உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு வச வசனத்தில் பென்யமீனை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த பென்யமீன் கோத்திரத்தை பார்த்தால் ஒரு பெரிய சரித்திரம். இவர்கள் இவர்கள் யுத்த வீரர்கள், பீறுகிற ஓநாய்களை ஓநாய்களைப் போல இருப்பார்கள். இந்த பென்யமீன் கோத்திரத்தில் தான், அதாவது துக்கத்தின் மகன் என்று அழைக்கப்பட்ட கோத்திரத்தில் தான் தேவன் முதல் முதலாவதாக ஒரு ராஜாவை தெரிந்து கொள்கிறார். அந்த ராஜா தான் சவுல் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளையே, சூழ்நிலைகள் நம்மை துக்கத்தின் மகன் என்று கூப்பிட்டாலும் தேவன் அவர்களுக்கு நேராக நீதியின் சூரியனை உதிக்க பண்ணி சந்தோஷத்தின் மகனாக மகளாக மாற்றுவார். ஆகையால் தான் வேதம் இப்படி கூறுகிறது, உன் சூரியன் இனி மறைவதும் இல்லை, உன் சந்திரன் அஸ்தமிப்பதும் இல்லை. சில வேளை சூழ்நிலைகள் எல்லாம் கைவிட்டாலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன் வேதனைகளை மாற்றி உன் வியாதிகள் உனக்கு இந்த சகல பிரச்சனைகளையும் மாற்றி கர்த்தர் உனக்கு நேராக நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.